Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே நம்மை மட்டுமாய் பாதுகாத்து வருகிற நல்ல தயவுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பாருங்க, எரேமியாவின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனம். எரேமியா ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? பார்த்தீங்களா? ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள். இங்கே இந்த வேதவசனம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாருங்க. ஒரு பெண்ணுக்கு ஒப்பிட்டு இங்கு சொல்லப்படுகிறது. ஆமாம், ஒரு பெண் இருக்காங்க இல்லையா? அந்த பெண்கள் வந்து ஆபரணங்கள் மேலே ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. ஆபரணங்கள் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே ஆபரணங்கள் ஒரு பவுன் விற்கிறாங்க இல்லையா? அதில் ஒரு சின்ன ஒரு கிராம் நகையை யாராவது கீழே போட்டுருவாங்களா? காண அடிச்சிருவாங்களா? அது ரொம்ப பத்திரமாக பாதுகாக்க வேண்டிய ஒரு பொருளாக இருக்குது. அதுக்கு மேலே இன்றைக்கி பெண்களுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறது. தங்களுடைய சம்பாதிக்கிற பணங்களை எல்லாமே அந்த நகைகளுக்காகவே செலவிடுகிற மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி தங்களுக்கென்று நகைகளையே வாங்கி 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 சேர்க்கிற கூட்டங்கள் கூட அதிகமாக இருக்கிறது. அப்போ பாருங்கள், ஒரு பெண் தன் ஆபரணத்தையும், அந்த ஆபரணத்தை மறக்க முடியுமா? மறந்து வச்சுட்டேன்னு சொல்லுவாங்களா? ஒருவேளை அது தெரியாத நேரத்தில் மறந்துட்டா கூட தங்களுடைய உள்ளத்தில் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க பாருங்கள். ஒரு கிராம் நகை போயிட்டோம்னாலே அன்னைக்கு முழுவதும் தூங்குவாங்களா? அப்படி வந்து யோசித்து பாருங்கள். அப்போது அந்த பெண் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி இருக்காங்க இல்லையா? மணவாட்டி அப்படின்னா திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிறவங்க தன்னுடைய ஆடையும் மறப்பாளா? வஸ்திரம் மிக முக்கியம் இல்லையா? ரெண்டு விஷயத்துங்க சொல்ல பாருங்க. ஒன்று, அந்த நகை அது எவ்வளவுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னு பாருங்க. ரெண்டாவதாக, திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிற ஒரு பெண் அவங்கள திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிற அந்த பெண் வந்து தங்களுடைய வஸ்திரங்களை, ஐயோ நான் வஸ்திரத்தை மறந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்னைக்காவது சொல்லுவாங்களா? வஸ்திரத்தை மறந்து வச்சிட முடியுமா? பார்த்தீங்களா? இப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இது ரெண்டும் பிரதானமான ஒரு விஷயமா இருக்குது உலகத்தில். அப்போ அதனால இதை என்ன செய்ய முடியாது, மறக்க முடியாது. இது மேலே மனிதர்களுக்கு ஆவலாக இருப்பாங்க. அப்போ திருமண நாளுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற பெண் தன்னுடைய வஸ்திரத்தை மறந்து போயிடுவாளா? மறக்க முடியாதே. அந்த வஸ்திரம் பாருங்கள், திருமணத்துக்கு மிக முக்கியமான காரியங்கள், நகை எல்லாம் இருந்தால் கூட வஸ்திரம் மிக முக்கியமானது இல்லையா? அப்போ அந்த வஸ்திரத்தை அவள் மறந்துட்டா அந்த திருமணம் எப்படி இருக்கும்? மறக்க மாட்டா இல்லையா? எக்காரணத்தை கொண்டும் மறக்க மாட்டா அப்படின்னு சொல்றார். அடுத்து சொல்றாரு, இப்போ என் ஜனங்களோ, என் ஜனங்கள் அந்த நகையை விடவும் திருமண நாளை விடவும் நாம் ஆராதிக்கிற தேவன் மேலானவர் என்பதை இங்கே எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, இவங்களே தன்னுடைய நகைகளை மறக்க மாட்டாங்க, தன்னுடைய ஆடைகளை மறக்க மாட்டாங்க. ஆனால் என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள். எப்படி? எண்ணி முடியாத நாட்களாக என்னை மறந்து விட்டார்கள். இந்த ஆபரணங்களை உருவாக்குனது அல்லது பவுன் இருக்கு இல்லையா, அந்த தங்கங்கள், இதை உருவாக்குனதும் இதை சிருஷ்டித்ததும் சர்வ வல்லமுள்ள தேவன் தான். வெள்ளி, வெண்கலம், அதுபோல் இப்போது நீங்கள் நம்ம வைத்திருக்கிற நகைகள், இந்த பவுனு, இதெல்லாம் உருவாக்குனது ஆண்டவர் தான். பாருங்க, இவைகளை மனிதர்கள் மறக்க மாட்டாங்களா? ஆனால் இவைகளை உருவாக்கின, இவைகளை சிருஷ்டித்த, இவைகளை உருவாக்கி கொடுத்த ஆண்டவரை ஜனங்கள் மறந்து விடுகிறார்கள். இன்றைக்கி அப்படித்தானே நிறைய பேர் பாருங்கள், தாய் தகப்பன் சம்பாதித்த சொத்து வேணும், தாய் தகப்பன் வேண்டாம். சில பிற மனிதர்கள் சம்பாதித்த பணம் வேணும், அந்த மனிதர்கள் வேண்டாம். பிறருடைய நகைகள் வேணும், அவங்க வேண்டாம். இப்படி இருக்கிறாங்க இல்லையா? இதே மாதிரி தாங்க இங்கே சொல்லப்படுது. இந்த ஜனங்க ஆண்டவரை மறந்துட்டாங்க. அப்படி மறந்து போகும்போது அவருடைய வேதனை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். சர்வ வல்லமுள்ள தேவன், வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் இல்லையா, எல்லாவற்றையும் உருவாக்கி உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிற தேவன், அந்த தேவனை மறந்து போகும்போது அவருடைய உள்ளம் எவ்வளவு வேதனைப்படும். அருமையான நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை மறந்து போயிருப்பீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் மனம் திரும்பணும்.
அவர் ஒருவர் தான் இரட்சகர் இல்லையா? அந்த நகைகளை விட, உங்களுடைய வஸ்திரங்களை விட இயேசு மேலானவர். புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி அதுக்கு கொடுக்குற மதிப்பு நம்ம இயேசுவுக்கு கொடுக்குறோமா பாருங்கள். வஸ்திரங்களுக்கு கொடுக்குற மதிப்பு, நகைகளுக்கு கொடுக்குற மதிப்பு நம்ம ஆண்டவருக்கு கொடுக்குறோமா? வெள்ளியை விட, பொண்ணை விட, நாம் அணிந்திருக்கிறதான விலையுயர்ந்த வஸ்திரங்களை விட நாம் ஆராதிக்கிற தேவன் விலையேற பெற்றவர். அல்லேலூயா. அவரை எதற்கும் ஒப்பிட முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு காரியத்துக்கும், உங்கள் படிப்புக்கு, உங்கள் ஜாதிக்கு, உங்களுடைய அழகுக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்கு, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, என்ன வைரங்கள் இருக்கலாம், என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோ, அது எதுவுமே ஆண்டவருக்கு நிகரானது அல்ல. அதனால் ஆண்டவரை நீங்கள் ஆராதிக்கிறதை விட்டுறாதுங்க. அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, அவருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை, அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை ஆண்டவருக்கே செலுத்துங்க. ஓகேவா? அதனால் எதை மறந்தாலும் மறங்க, இயேசுவை மறந்துடாதுங்க. புரியுதா? இயேசுவை மறக்காமல் இயேசுவுக்காக வாழும்போது இம்மையில் மட்டுமல்ல, மறுமையிலே நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியும். மறுமையில் நம்ம ஒரு நமக்கு ஒரு வாழ்வு இருக்குது. அந்த வாழ்வை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். அவருக்காக வாழுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரை, இன்றைக்கு உம்மை மறந்து வாழுகிற எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஞானத்தை கொடுத்து உம்மை எந்த இடத்துல மறந்தார்களோ அதே இடத்துக்கு திரும்பி வந்து நீரே இரட்சகர் என்று உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக என்று இயேசுவின் நாமத்தினால் நான் செபிக்கிறேன். இப்பொழுது இதை பார்க்கிற தேவனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, தேவைகள் எல்லாவற்றையும் சந்தியும். அவங்க வியாதிகள் இந்த சத்தத்தை கேட்கும்போதே குணமாகட்டும். ஆண்டவரே, ஜெப வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்காக வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிச்சயமாக.